கிராமப்புற வேலைவாய்ப்பு நிதி முடக்கம், பேரிடர் நிதி, கல்வி நிதி மறுப்பு, வக்பு சட்ட திருத்தம் போன்ற செயல்பாடுகளை கண்டித்து தமிழகம் வருகை தந்த பிரதமர் மோடியை கண்டித்து பல்லடத்தில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்புக் கொடி ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் நிதி முடக்கம், பேரிடர் நிதி முடக்கம், கல்வி நிதி மறுப்பு, நீட் தேர்வு, வக்பு சட்ட திருத்தம் போன்ற செயல்பாடுகளை கண்டித்து தமிழகம் வருகை தந்த பிரதமர் மோடியை கண்டித்து திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பல்லடத்தில் கொசவம்பாளையம் சாலையில் கருப்பு கொடி மற்றும் கருப்பு பலூன் பறக்கவிடும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கோபிநாத் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தொடர்ச்சியாக தமிழகத்தை பாஜக அரசு வஞ்சித்து வருவதாகவும், வக்பு சட்டத்திருத்தத்தால் ஏராளமான இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லடம் நகரத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்லடம் வட்டாரத் தலைவர் புண்ணியமூர்த்தி, மாவட்ட வர்த்தகப் பிரிவு தலைவர் மணிராஜ் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு கருப்புக் கொடி ஏந்தியும் கருப்பு பலன்களை பறக்கவிட்டும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வஞ்சிக்காது. மதத்தில், இந்து மதத்தில் இருக்கிறவங்க நான் இந்து மதத்தை பிராக்டிஸ் பண்றேன்னா எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? கோயிலுக்கு போறேன்னா, சாமி கும்பிட்றேன்னா, அது ஒரு ஒரு இந்தியாவில் இருக்கிற தனி மனித சட்டம், தனி மனித பேச்சுரிமை, இந்த ஜனநாயகத்துக்கு உலகத்துக்கே வழிகாட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிற இந்தியா காங்கிரஸ் 50 ஆண்டு காலம் நாட்டை அழகாக ஆண்டிருக்கிறது. எப்போதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறதோ இல்லையோ, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற ஒரே இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம். நாங்கள் ஆட்சியில் இருந்தால் ஒன்று, இல்லாவிட்டால் ஒன்று கிடையாது. 3 காந்திகளை தியாகம் செய்த ஒரு மாபெரும் வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். உங்களுக்கு என்ன வரலாறு? உங்க ராசி என்ன? இன்னைக்கு ராசியெல்லாம் பேச வேண்டிய நிலைக்கு எங்களை தள்ள வச்சுட்டீங்க. நீங்க அங்கிருந்து வந்து இந்த ராமேஸ்வரத்துல இலங்கையிலிருந்து வர்றாராமா, அப்படியே வானத்திலிருந்து ராமர் பாலத்தை பார்த்து சாமி கும்பிட்டாராம். அப்புறம் இங்க வந்து புதுசா கட்டியிருக்கிற அந்த தூக்கு பாலத்தை திறந்து வச்சாரு. தூக்கு பாலம் தூக்குன வாக்கில் நின்றுச்சு, ஒரு பக்கம் திரும்பிடுச்சு. 2 நாட்களாக எத்தனை என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையினால்தான் இந்த மாதிரி நடக்குது. இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும் மோடி அவர்களே. அதே போல தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இருக்கார். எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன் ஜி அவர்கள் முறையிட்டார்கள். எங்களுடைய இளைஞர்களுடைய விடிவெள்ளி வருங்கால பாசிச பாஜக அரசு ஜாதி அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே மக்களை ஆள்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால்,
அண்ணா கொடி கொஞ்சம் மேலே பிடிங்க.
2 தினங்களுக்கு முன்னால் வக்ஃப் வாரியத்தினுடைய அந்த சட்டத்தை திருத்தி அமைத்திருக்கிறார்கள். நாட்டிலே பிரதமர் மோடியை கண்டித்தும் மத்திய பாஜக அரசு என்ற முகமூடியிலே செயல்பட்டு கொண்டிருக்கும் RSS அரசை கண்டித்தும் இன்று தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலே பல்லடத்திலே எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு தொடர்ந்து வஞ்சிக்கின்ற செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்திலே கொடுக்க வேண்டிய கல்வி மானிய தொகையை கொடுக்காமல் அவர்களுடைய மந்திரி அவர்கள் மிகவும் தரம் தாழ்ந்து கொடுக்க முடியாது என்று பதில் கூறியிருக்கிறார்கள். 2 தினங்களுக்கு முன்னால் இஸ்லாமிய சகோதரர்களை வயிற்றில் அடிக்கும் போல வகுப்பு சட்டத்தை திருத்தம் பண்ணி அமைத்திருக்கிறார்கள். அதிலே வகுப்பு வாரியத்திற்கு இந்துக்களை நியமிக்கலாம், அந்தந்த மாநிலங்களே அந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு இஸ்லாமியரை நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் 5 ஆண்டு காலம் இஸ்லாமியராக பயிற்சி பெற்று அவருடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறாரா என்று நிரூபிக்க வேண்டும். எந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் அவன் பிறந்த போது இருந்த மதத்தை எப்படி இருக்கிறான், அவன் அந்த மதத்தில் தான் இருக்கிறானா என்று ப்ரூவ் பண்ண வேண்டுங்கிற மாதிரிலாம் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை காங்கிரஸ் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய கட்சி மற்றும் தமிழகத்திலே திமுக எல்லாம் அவர்கள் தனியாக செல்கிறார்கள். நாங்கள் உச்சநீதிமன்றம் சென்று மக்களுக்கு இதிலிருந்து தீர்வு கிடைக்க பெற்றுக் கொடுப்போம். எங்களுடைய அகில இந்திய தலைவர் அதை கூறியிருக்கிறார்.
இப்போ பிரதமர் வந்த நேரத்தில் இப்போ நீங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறது வந்து என்ன பிரதிபலிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
தமிழகத்தில் அவங்க தொடர்ந்து பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சொந்தமாக முடியலன்னு சொல்லி இம்போர்ட்டட் தலைவராக ஒரு போலீஸில் இருந்தவரை வேலையை ராஜினாமா பண்ணிட்டு இங்கே கொண்டு வந்து தலைவராக போட்டு செயல்படுத்தினாங்க. என்ன நடந்தது? எத்தனையோ கூட்டணிகளை அமைத்து பார்த்தார்கள், அவர்கள் எதுவுமே செய்ய முடியவில்லையே. தமிழகத்திலே ஒரு அரசியல் பயிலரங்கு போல இங்கே அனைத்து சமுதாய மக்களும் அரசியலை கற்று ஒரு வளர்ந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. பாஜக இங்கே எந்த முயற்சி எடுத்தாலும் செயல்படுத்த முடியாது.